நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்போம்னு சொன்னோம், ஜெயிச்சு காட்டணும்.
அதே சூழல் இன்னைக்கு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. நீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் என்ன சொன்னீங்க?
இல்ல புதிய வரவா விஜய் இருக்காரு.
இருக்கட்டும்,
மோடி வேணுமா வேணாமா அப்படின்ற தேர்தலா அது இருந்துச்சு.
அதை நாங்க மட்டும்தான் கேட்டோம். அது நாங்க மட்டும்தான் கேட்டோம். நாங்கள் வெளிப்படையா சொல்லுகிறோம், கலைஞர் காலத்தில் நாங்கள் பெறாத வெற்றியை எங்களுடைய தலைவர் காலத்தில் இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த கூட்டணி வலுவடைந்துட்டே போகுது அப்படின்னா கூட்டணி எப்ப வருவாங்க?
இல்ல விமர்சனங்களும் வலுவடையுது இல்ல.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜெயலலிதா களத்திற்கு வருவதற்கு முன்பாக கலைஞர் காரை தூக்கிட்டு போனார். இன்னைக்கு வீல் சேர்ல தான் உட்கார்ந்தார். அவருக்கு வயது தொண்ணூத்தி ஒண்ணு. இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? நிவாரணம் கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க.
இப்ப விஜய் வந்து ஒரு பெரிய ஃபேக்டரா நீங்க பார்க்கல.
இல்ல, அதற்கும் திரும்ப பதில் சொல்லியிருக்கிறார்.
இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம் திமுக கிட்டன்றாரு.
எல்லாருக்கும் ஆசை இருக்கு சார் அப்படிங்கிற, எங்களுக்கு கூட தான் இருக்கும் இருநூறு தொகுதிக்கு மேல திமுகவே நிக்கணுங்கிற ஆசை.
துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா ஏதோ பரிகாரம் செய்தாரு, அவங்க வீட்டுக்கு வந்து.
பெரியாரு வீட்டுல சாமி கும்பிட்டாருன்னு சொன்னவர்கள் எல்லாம் இந்த நாட்டுல உண்டு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Suriya Krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவின் செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் திமுகவின் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினார். வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு அப்படின்னு பேசியிருந்தார். வெள்ளி விழாவாக இருக்கலாம், பொன் விழாவாக இருக்கலாம், பவள விழாவாக இருக்கலாம், எல்லா நேரங்கள்லையுமே நம்ம வந்து திமுக வந்து அந்த விழாக்களை கொண்டாடும் போது ஆட்சியில் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். தேர்தல் நெருங்கிறதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் ஒன்றரை வருடம் இருக்கு. இருந்தாலும் கூட்டணி குறித்தான விவாதங்கள், திமுக வந்து இருநூறு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது இப்போவே தொடங்கிருச்சு. எதிர்கட்சிகள் அதை விமர்சிக்கிறாங்க. எடப்பாடி வந்து பிரம்மாண்டமான கூட்டணி அமைப்போம், காத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து இருநூறு இல்லை, அந்த ரெண்டு எடுத்துருங்க, மீதி சைஃபர் தான் வாங்க போறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அடிப்படையில எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய ஆசைகளை சொல்றதுக்கான உரிமை இருக்கு. ஆனால் ப்ரூவனா என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். மோடி கூட நானூறு வெல்வோம் அப்படின்னு சொன்னார். இப்போ இருநூறு வெல்வோம்னு நாங்கள் வைக்கக்கூடிய டார்கெட்டை மோடியோட ஒப்பிடு ஒப்பிட்டு பேசக்கூடியவர்களும் இருக்கிறாங்க.
இல்லை ஆசைன்னு சொன்னா அது இப்போ ஸ்டாலின் சொல்றதும் ஆசை தானா?
எங்களுடைய இலக்கு, அவ ஒவ்வொருத்தருக்கும் இலக்கு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்கும். என்ன ப்ரூவனா இருக்கு, எது பாசிபிள் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. மோடியினுடைய நானூறு அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த அடிப்படை தரவுகளுமே கிடையாது. அது ஒரு மாயாஜாலமான எண். திடீர்னு ஒரு நம்பர் வந்து எந்த டேட்டாவும் இல்லாம, அதற்கு முன் அதற்கு முன்மாதிரியும் இல்லாம அந்த நம்பர் வந்து பொலிட்டிக்கல் ஃபீல்டில் குதிக்குது.
இல்லை அடுத்த ஸ்டெப்பு, அதனாலதான் சொன்னேன். இப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்புறம் நானூறு.
நீங்க ஆனா அந்த மாதிரி ஒரு ப்ரூவன் டேட்டா இல்லாததுக்கே நம்ம ஒரு டார்கெட்டையே நம்ம வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டோம். இன்னைக்கு நாங்க சொல்றது வந்து ப்ரூவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் நாற்பதையும் கைப்பற்றியது. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்போம்னு சொன்னோம், ஜெயிச்சு காட்டணும். அதே போல இந்த இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு மேல அதை அசம்பிளி செக்மெண்டா பிரிச்சீங்கன்னா வென்றோம். நாடாளுமன்றத்தை நீங்க
இல்ல, அதே சூழல் இன்னைக்கு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. நீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல புதிய வரவா விஜய் இருக்காரு, அதிமுகவோட கூட்டணி அமைப்புகள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இருக்கட்டும், மாறட்டும்.
அது நாடாளுமன்ற தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல், வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல, ரொம்ப பேசிக்கான விஷயம். சட்டமன்ற தேர்தல் போலத்தான் நாடாளுமன்ற தேர்தலே தமிழ்நாட்டில் நடத்தணும். உதாரணத்துக்கு பாஜக ஒரு அணியாக நின்றார்கள். அவர்கள் யார் அட்டாக் பண்ணாங்க? எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணாங்களா? திமுக தான் அட்டாக் பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு அணி அமைச்சு நின்னார். அவர் யார்? மோடி அட்டாக் பண்ணாரா? திமுக தான் அட்டாக் பண்ணார். சீமான் ஒரு அணி அமைச்சு நின்னார். அவர் யார்? மோடி அட்டாக் பண்ணாரா? திமுக தான் அட்டாக் பண்ணார். அப்ப திமுகவை தான் எதிரில் இருக்கிற எல்லா அணியும் அட்டாக் பண்ணாங்க. அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலே ஒரு சட்டமன்ற தேர்தல் போலத்தான் எதிர்கட்சிகளால் அணுகப்பட்டது.
மோடி வேணுமா வேணாமா அப்படின்ற தேர்தலா அது இருந்துச்சு.
அதை நாங்க மட்டும்தான் கேட்டோம். அது நாங்க மட்டும்தான் கேட்டோம். எதிர்த்தரப்புல என்ன சொன்னாங்க? எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், பாஜக தரப்பா இருக்கட்டும், சீமான் தரப்பா இருக்கட்டும், இன்னும் எத்தனை தரப்புகளா இருக்கட்டும், எல்லா தரப்பும் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரமாகத்தான் இருபத்தி நாலு தேர்தலை பயன்படுத்தினாங்க. அந்த பிரச்சாரம் எதையுமே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இருபத்தி நாலு தேர்தலினுடைய முடிவு. அந்த முடிவின் அடிப்படையில தான் இருநூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளை நாங்க ஜெயிச்சிருக்கோம். இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருநூறு தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கான பணிகளை தொடங்குங்க, அந்த டார்கெட்டை வச்சு ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கொடுக்கிற செய்தியா தான் இருநூறுங்கிறத பார்க்கணும்.
இல்ல, அதை வந்து அந்த அந்த டார்கெட்டை வந்து கூட்டணி பலத்தோட தான் திமுக அமைக்க முடியுது, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, அதாவது திமுக கூட்டணி பலம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்தி தொடங்குனது கிடையாது. திமுக எப்போதுமே ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாரையும் சேர்த்து தான் தேர்தலை சந்திச்சிருக்கு. அது வந்து வலிமை வலிமை இன்மை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அறுபத்தி ஏழுல இருந்து எங்களுடைய வரலாறு இருக்கு. ஐயுஎம்எல் வந்து எங்களுக்கு ஏதோ இருபத்தி ஒண்ணுல வந்த உறவு கிடையாது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கும் திமுகவுக்குமான உறவு அண்ணா காலத்து உறவு. விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலுக்கு வந்த காலத்திலிருந்து ஒன்னு ரெண்டு தேர்தல் நீங்களாக பெரும்பான்மையான தேர்தல் எங்களோட தான் இருந்திருக்கிறாங்க. இடதுசாரிகள் எம்ஜிஆருக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதாவினுடைய காலத்துல கூட பல்வேறு தருணங்கள்ல எங்களோட தான் பயணித்திருக்கிறார்கள். இடதுசாரிகள் இல்லாத சட்டமன்றம் அமைஞ்சிடுச்சுன்னு மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு பிந்தைய தேர்தலில் அவங்க இடதுசாரிகளே இல்லாம ஒரு அசம்பிளி அமைஞ்சிடுச்சுன்னு வருத்தப்பட்டவர் தலைவர் கலைஞர். அப்ப இந்த உறவுங்கிறது ஒரு ஐம்பது வருஷம் முப்பது வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உறவு. இது வந்து வெறும் நம்பர்ஸ்லயோ சீட்லயோ அடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நாங்க இருநூறுன்னு சொல்றது எங்கள் அணிக்கானது தான். திமுக இருநூறு வெல்லும் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழக அணி இருநூறு வெல்லும் அப்படிங்கிற டார்கெட் நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
திமுக கூட்டணி அமைச்சு நிற்கும் போது சில நேரங்களில் தோல்வியும் அடைஞ்சிருக்குல்ல. கலைஞரே தேர்தல் தோல்வி சந்திச்சிருக்கிறாரு.
ஆ
அப் அப்படி இருக்கும்போது கூட்டணி ஒரு ஃபேக்டரா பாக்குறதா இல்ல வந்து
நாங்கள் நாங்கள் வெளிப்படையா சொல்லுகிறோம், கலைஞர் காலத்தில் நாங்கள் பெறாத வெற்றியை எங்களுடைய தலைவர் காலத்தில் இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த அணி அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து முழுமையான தேர்தல் வியூகங்களை எங்களுடைய தலைவர் அமைக்க தொடங்கினார். அதன் பிறகு அவர் தலைமையில் நாங்கள் தேர்தலை எதிர்கொண்ட எந்த தேர்தலிலையும் தோற்றது கிடையாது.
சட்டமன்றமா இருக்கட்டும், நாடாளுமன்றமா இருக்கட்டும், இடைத்தேர்தலா இருக்கட்டும், ஊரக உள்ளாட்சியா இருக்கட்டும், நகர்ப்புற உள்ளாட்சியா இருக்கட்டும், எந்த தேர்தல் என்றாலும் அந்த இடத்துல வெற்றி மட்டும்தான் எங்களுக்கு அப்படிங்கிறது தான் ட்ராக் ரெக்கார்டு.
போன தடவை சட்டமன்ற தேர்தல் சந்திக்கும் போது திமுக எதிர்கட்சி, இந்த முறை ஆளும் கட்சி. அப்போ அதுக்கான விமர்சனங்கள், அதுக்கான விலை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆளுங்கட்சியா தான் தேர்தல் சந்திச்சோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாற்பதுக்கு நாற்பது இல்ல, அதுதான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன், நாங்க மட்டும்தான் அந்த நாடாளுமன்ற தேர்தலா மோடி வேணுமா வேணாமான்னு எதிர்கொண்டோம்.
இல்ல அது நாடாளுமன்ற தேர்தலுங்க.
எதிர்கட்சி எந்த கட்சியும் மோடியை விமர்சிக்கல, அவர்கள் எல்லோரும் எங்களைத்தான் விமர்சித்தார்கள். அந்த விமர்சனங்களை மக்கள் குப்பைக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த தேர்தலினுடைய முடிவு. அதாவது நீங்க எடுத்துக்காட்டுங்க, மோடியை கடுமையாக அதிமுக விமர்சித்தது அப்படின்னு எடுத்துக்காட்டுங்க, இல்ல வேற தரப்புகள் வந்து மோடியை தான் எதிர்த்து அந்த தேர்தலை சந்திச்சாங்க அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுங்க. அது இல்ல இல்ல அந்த தேர்தலை எதிர்கட்சிகள் சட்டமன்ற தேர்தலை போலத்தான் கையாண்டார்கள். நீங்க அதே மாதிரி தான் நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு ஸ்வீப் அடிக்கிறோம், ஒரு தொகுதி நீங்களாக வெற்றி பெறுகிறோம், அதன் பிறகு ஆட்சிக்கு வருகிறோம் சட்டமன்ற தேர்தலில், அதன் பிறகு மீண்டும் ஸ்வீப் அடிக்கிறோம். ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்வீப் அடித்தது அப்படின்னு வரலாற்றில் எடுத்து காட்டுங்க, அதுக்கும் முன்னுதாரணம் கிடையாது. அதே போல பதினேழுல இருந்து ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னுட்டு சப்சீக்வெண்ட் எலெக்ஷன்ஸ்ல ஒரு அணி உடையாமல் இருந்துச்சு அப்படின்னு வரலாற்றுல முன்னுதாரணத்தை எடுத்து காட்டுங்க. அது எம்ஜிஆர் காலமாக இருக்கட்டும், ஜெயலலிதா காலமாக இருக்கட்டும், கலைஞர் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகளாக இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு பீரியட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரு பொது தேர்தலுக்கு இருக்கும், இல்ல அதிகபட்சம் ரெண்டு பொது தேர்தலுக்கு இருக்கும். ஒரு நாடாளுமன்றம் சட்டமன்றம், இல்ல சட்டமன்றம் நாடாளுமன்றம் அப்படி இருக்கும். நாடாளுமன்றம் சட்டமன்றம் திருப்பி நாடாளுமன்றம், அதன் பிந்தைய சூழல். இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி வலுவடைந்து கொண்டே போகிறது. நீங்க முன்பு மக்கள் நீதி மய்யம் கூட்டணியில கிடையாது, இந்த முறை மக்கள் நீதி மய்யம் கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த கூட்டணி வலுவடைந்துட்டே போகுது அப்படின்னா கூட்டணி எப்ப வருவாங்க?
இல்ல விமர்சனங்களும் வலுவடையுது இல்ல. இப்ப வேல் வேல்முருகன் உங்க கூட்டணியில இருக்கிற வேல் வேல் சட்டமன்ற உறுப்பினர், அவரு ஒரு கட்சியின் தலைவர், அவர் அவர் பல விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அமைச்சர்களை சந்திக்க முடியல.
இல்ல எல்லா கட்சிகளுமே அரசினுடைய நிர்வாக நடவடிக்கைகள் மீது விமர்சனம் வைக்கிறார்கள், அதுக்கு அரசு பதில் சொல்கிறது. கம்யூனிஸ்டுகள் போராட்டம் பண்ணாங்க, விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, வேல்முருகன் இன்றைக்கு விமர்சிக்கிறார். இதையெல்லாம் தாண்டி ஒரு லார்ஜர் அஜெண்டா இருக்கு. நிர்வாக பிரச்சனையை கேள்வி கேட்பதாலேயே அது கூட்டணி முறிய போகுது அப்படின்னு நீங்க சொன்னா அவங்க தான் திருப்பி சொல்றாங்க, கூட்டணியில தான் நாங்க இருக்கோம்.
அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, ஒரு ஒரு தலைமை ரெஸ்பாண்ட் பண்ணல.
இல்ல அதை ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், தலைமை ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கு, அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரி பண்ணிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு நம்முடைய வேலை நேரம் குறித்து ஒரு சட்டம் வந்தது. கூட்டணி கட்சிகள் சொந்த கட்சிக்காரர்களே எம்எல்ஏக்களே எம்பிக்களே எதிர்த்தாங்க, உடனடியாக அது வாபஸ் பெறப்பட்டது. ரிஜிடா இல்ல நாங்க கொண்டு வந்தோம் நிறுத்துவோம் அப்படிதான் உறுதியா இருப்போம் சொல்லல. மக்கள் குரல், கூட்டணி கட்சிகளுடைய குரல், அரசு நிர்வாகத்துல இதை மாற்றணும்னு நினைக்கிறாங்களா, மாற்றுறோம். அது வந்து அவர்களுக்கு பயந்துட்டு கிடையாது, மக்கள் குரல் அது பிரதிபலிக்கிறதுனால அதை செய்யறோம். இன்னைக்கு வந்து விசிகா ஒரு பிரச்சனையை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அதுல மக்கள் குரலை பிரதிபலிக்குதா, அதை உடனடியா செய்யறோம். அதனால வந்து இது கூட்டணிக்கு பயம்ங்கிறது கிடையாது, செய்கிற காரணத்தினாலதான் வந்து அந்த கூட்டணி தொடர்கிறது.
துணை முதலமைச்சரா udhayanidhi stalin வந்த பிறகு ஒரு தேர்தலை சந்திக்க போறீங்க.
இப்ப அவர் அவசர அவசரமா துணை முதலமைச்சர் ஆக்குனதுக்கான காரணம்னு பல பேர் விமர்சனமா கேட்டாங்க. அதுக்கு பதில் இல்லை. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இருபத்தி நாலுல துணை முதலமைச்சர் அமைச்சரான பிறகு முதல் தேர்தலை சந்திக்கிறீங்க, டிஃபீட் தான், மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. இருபத்தி ஒண்ணுல அவரை ஃபீல்டு பண்றீங்க, சட்டமன்றத்துக்கு நிறுத்துறீங்க, அவரை இது வரைக்கும் தேர்தல் அரசியல் கொண்டு வரல, இப்பதான் கொண்டு வரீங்க, டிஃபீட் தான் அப்படின்னாங்க. சட்டமன்றத்துல அவர் நிறுத்தின போதும் முதல் முறையா சட்டமன்றத்தில் நிறுத்துறீங்க, தோத்துருவீங்க அப்படின்னாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர் அமைச்சரான போதும் அமைச்சரான பிறகு முதல் தேர்தல் தோத்துருவீங்க அப்படின்னாங்க. இப்ப அதே தான் சொல்றாங்க, துணை முதலமைச்சரான பிறகு முதல் தேர்தலை சந்திக்கிறீங்க, அது எதிரொலிக்கும் அப்படிங்கிறாங்க. மக்கள் ரெண்டு முறை ஏற்றுக்கிட்டாங்க, இந்த முறை ஏத்துப்பாங்க.
மக்கள் மத்தியில விமர்சனங்களே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல விமர்சனம் இருந்தா அது வாக்குல பிரதிபலித்திருக்குங்கிற, அப்படி எதுவும் பிரதிபலிக்கலங்கிற
ஆட்சி ஆட்சி எதிர்த்து ஆ இல்ல. அப்ப அப்ப நாடாளுமன்றத்துல வந்து நீங்களே சொன்னீங்களே, அதிமுக தனி கூட்டணி, பாஜக தனி கூட்டணி, நாம் தமிழர் தனியாவே நின்னாங்க. இப்ப அதோட சேர்ந்து விஜய் வர இருக்கிறாரு. ஒருவேளை கூட்டணி ஃபேக்டர்ஸ் மாறுதுன்னு வச்சுங்களா, அது திமுக ரொம்ப டஃப் இல்ல.
ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவங்க எல்லாம் வெற்றிக்கு பிறகு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு பிறகு எடப்பாடி தரப்பும் சரி பாஜக தரப்பும் சரி ஒரு விஷயம் சொன்னாங்க, எதிர்கட்சிகள் பிரிந்திருந்ததனால் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னுட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேர்ந்து தானே இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேர்ந்து தானே இருந்தீங்க, அப்பயும் ஜெயிக்கலல்ல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மூன்று முக்கியமான ஃபேக்டர் கை கொடுக்கிறது. ஒன்று, எங்கள் தலைவர் மீதான கரிஷ்மா, தமிழ்நாட்டு மக்களுக்கு எங்கள் தலைவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை ஒண்ணு. அது நலத்திட்டங்களின் வழியாக தமிழ்நாட்டு மக்கள்ல வந்து இன்னைக்கு ஒரு பெரிய சோசியல் செக்யூரிட்டி நெட்டை உருவாக்கியிருக்கோம். அரசினுடைய நலத்திட்டங்கள் போய் சேராத எந்த ஒரு வீடுமே இல்லை அப்படிங்கிற நிலையை ஒரு நான்கு ஆண்டுகளுக்குள்ள உருவாக்கி இருக்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, கட்சியினுடைய பலமான கட்டமைப்பு. இன்னைக்கு வந்து பூத்துக்கு ஒரு இளைஞர், பூத்துக்கு ஒரு I T wing, பூத்துக்கு ஒரு மகளிர் அணின்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவிற்கு கட்சியினுடைய கட்டமைப்பை தொடர்ந்து வலுப்படுத்திக்கிட்டே போறோம். இது ரெண்டு. மூணாவது, உடையாமல் தொடர்ந்து ஐந்து தேர்தல், ஏழு தேர்தல், பத்து தேர்தல்னு கண்டினியூஸா மூன்று பொது தேர்தல்களை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய ஒரு கூட்டணி. எங்கள் தலைவர் மீதான நம்பிக்கை, கட்சியினுடைய பலம், கூட்டணியினுடைய பலம், இது மூணும் பெரிய அளவுல இந்த கூட்டணிக்கான வெற்றிக்கான அடிப்படையா இருக்கு. இது என்ன ஒரு உந்துதலை தள்ளுது, எந்த ஒரு நெருக்கடி எதிர்கட்சிகளுக்கு தள்ளுதுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்னும் அவங்க சேர்ந்து நின்னப்பையும் அவங்களுக்கு தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரிஞ்சு நின்னாங்க, அப்பவும் தோல்வி. அப்ப எதிர்கட்சிகள் சேர்ந்து நின்னாலும் தோத்து தான் போக போறாங்க, பிரிந்து நின்னாலும் தோத்து தான் போக போறாங்க. அந்த அளவிற்கு மக்கள் வந்து எங்களை நம்புறாங்கிறது தான் தொடர்ச்சியான தேர்தல் முடிவுகள்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு புதிய ஃபேக்டர் ஒண்ணு வருது இல்ல. இப்ப தமிழக வெற்றி கழகம் விஜய் வரப்போறாரு.
இல்ல
இப்ப அவரு எலெக்ஷன்ல நின்னா இப்ப விஜய் வெர்சஸ் உதய் அப்படின்னு அது மாறப்போகுது அப்படின்லாம் பேசுறாங்க.
இல்ல அதெல்லாம் யார் வேணாலும் என்ன வேணா பேசலாம். முதல்ல விஜய் வந்து களத்திற்கு வரணும். வெறும் இல்ல அது நீங்க நம்பலாம்.
வந்துட்டாரு.
அதாவது தொண்ணூத்தி ஒரு வயதுல தாம்பரத்துல எட்டு அடி தண்ணி போகுதுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜெயலலிதா களத்திற்கு வருவதற்கு முன்பாக கலைஞர் காரை தூக்கிட்டு போனார். அன்னைக்கு வீல் சேர்ல தான் உட்கார்ந்தார். அவருக்கு வயது தொண்ணூத்தி ஒண்ணு. மக்களை பார்த்து நேரடியா அவங்கள தொட்டு நிவாரணம் கொடுத்துட்டு வந்தார். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? நிவாரணம் கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க.
எதன் மீதும் ஒன்றிய உள்துறை அமைச்சரை கண்டிக்கணும்னா கூட பெயர் குறிப்பிட்டு கண்டிக்க கூட தயங்குறீங்க. எல்லா விஷயத்திலையும் தயக்கம், களத்திற்கு வருவதற்கு பயம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை ஒரு ஃபேக்டரா கன்சிடர் பண்ணிட்டு ஊடகங்கள் வந்து கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தாண்டி அதுல ஒண்ணும் இல்லை. அதுதான் எங்களுடைய தலைவர் சொன்னார், பாஜகவுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம், அதிமுகவுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம், புதிதாக வருகிறவர்களுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம், அந்த சொகுசு வந்து திமுகவுக்கு கிடைக்காது அப்படின்னார். அதுதான் நீங்க வந்து உதாரணத்துக்கு அதிமுகவுக்கும் மாநாடு நடத்தினா கண்டிஷன்ஸ் போடுறோம், போராட்டம் நடத்தினா கண்டிஷன் போடுறோம். எதிர்கட்சியாக நாங்கள் இருக்கும் போதும் அந்த கண்டிஷன்ஸ் இருந்துச்சு, நெருக்கடிகள் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா சேலம் மாநாட்டுக்கு எங்களுக்கு காவல்துறை கண்டிஷன் போட்டு தான் அனுமதி கொடுத்தாங்க, இந்த அந்த விதிமுறைகள் எல்லாம் நீங்க பின்பற்றணும் அப்படின்ட்டு. கண்டிஷன் போடுறதுங்கிறது ஒரு யதார்த்தம். ஒரு ஒரு கூட்டத்துக்கோ, ஊடகவியலாளராக உங்களுக்கு நல்லா தெரியும், நூறு பேர் கூட்டினா ஐம்பது பேர் கூட்டினாலே காவல்துறை ஒரு பத்து கண்டிஷன் போட்டு கையெழுத்து வாங்காம அனுமதி கொடுக்காது. சாதாரணமா அந்த வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டத்துக்கு கூட்டணும்னா கூட அது யார் ஆட்சியில இருந்தாலும் இது காவல்துறையினுடைய நடைமுறை. மாநாட்டுக்கு இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறத ஏதோ இவர்களை முடக்குவதற்காகத்தான் கண்டிஷன் ஊடகங்கள் பேசி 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 அவர்கள் ஒரு பெரிய ஃபோர்ஸா கிரியேட் பண்றதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க.
இல்ல, கண்டிஷன்ஸை தாண்டி மாநாடு நடத்த முடியாத சூழ்நிலை, அனுமதி கொடுக்கல அப்படின்றதான பேச்சா வந்துச்சு.
இந்த சொகுசு கிடைக்கலங்கிற கண்டிஷன்ஸை வந்து ஏத்துக்கலன்னா அனுமதி டிலே ஆகுது அப்படின்னு தான் அர்த்தம். எந்த இடத்துலயும் அனுமதி மறுக்கலையே, அவங்கள சொல்ல சொல்லுங்க அனுமதி மறுத்தாங்க அப்படின்ட்டு. அனுமதி எந்த இடத்துலயும் மறுக்கலையே. அதெல்லாம் ஊடகங்கள் இல்லாத செய்திகளை பெரிதுபடுத்தி அவங்கள ஒரு பிரைமான எதிரியாக முன்வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி அது. களத்துல வந்து ஓட்டு எத்தனை சதவீதம், எந்த எங்கெல்லாம் பூத்து போடுறாங்க, எங்கெல்லாம் கேண்டிடேட் போடுறாங்க அப்படிங்கிறது வந்த பிறகு நம்ம அது குறித்து பேசலாம்.
இல்ல, சினிமா செய்திகளை நான் பாக்குறது இல்லை அப்படின்னு சொல்றது அது வந்து ரொம்ப
இல்ல அந்த நிகழ்ச்சி சினிமாத்தனமா நடந்ததுங்கிறேன். அரசியல் அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில நடந்த நிகழ்ச்சிங்கிறதுனால அதற்கான எதிர்வினை அப்படித்தான்.
இப்போ விஜய் வந்து ஒரு பெரிய ஃபேக்டரா நீங்க பார்க்கல.
இல்ல, டெஃபினட்டா இல்ல. வரணும், அரசியலுக்கு வரணும், களத்துக்கு வரணும், ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ண பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம்.
இல்ல ஆனா
ஏன்னா நீங்க எல்லா தேர்தல்லையும் ஒரு புது ஃபேக்டர்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. விஜயகாந்த் வந்தார், சில தேர்தல்களில் நின்னார், சில தேர்தல்களில் தாக்கத்தை ஏற்படுத்தினார். என்ன ஆனார்னு நமக்கு தெரியாது.
ஆனா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற முழக்கத்தை முன் வச்சு அது ஒரு பெரிய சலசலப்ப கூட்டணியிலே ஏற்படுத்துச்சு இல்ல.
ஆஹ் அவர் யாரை நோக்கி அவர் அவர் யாரை நோக்கி அந்த முழக்கத்தை முன்வைத்தாரோ அவர்கள் என்ன எதிர்வினை ஆற்றினாங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய யதார்த்த சூழல். அதாவது திமுகவும் அதிமுகவும் இந்த முழக்கத்தை வைக்குது அப்படின்னா அது வேற. நான் வந்து இன்னும் ரன்னிங் ரேஸே ஆரம்பிக்க போகல, வா கோப்பையை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல. அது ஒரு முப்பது ஆண்டு காலம் விசிகா மாதிரியான கட்சிகள் களத்துல உழைத்து வந்த அந்த உழைப்பை வந்து உதாசீனப்படுத்துறது, அதை வந்து ஜஸ்ட் லைக் that அவர் லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு போற மாதிரி அவர்களை அவமதிக்கிற விஷயம். அதனால தான் அவர்களுடைய எல்லா துணை பொதுச் செயலாளர்களும் இன்னும் சொல்ல போனா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எழுச்சி தமிழரே வந்து அதற்கு கடுமையான ரியாக்ஷன் கொடுத்தார். அந்த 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 முழக்கம் எவ்வளவு அபத்தமானதுங்கிறது அவரே சொல்லியிருக்காருல்ல.
ஆனா வன் வன்னியரசுன்ற இன்னொரு துணை பொதுச் செயலாளர் வந்து இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம் திமுக கிட்டன்றாரு.
அதற்கும் திரும்ப பதில் சொல்லியிருக்கிறார். அதற்கும் எழுச்சி தமிழர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார், அது அவருடைய கருத்துன்னு சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் ஆசை இருக்கும் சார். இப்ப என்னுடைய சட்டமன்ற தொகுதி, நான் ஓட் வாக்களிக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து கூட்டணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆதங்கம் தொண்டர்களுக்கு இருக்கும். ஆனா கட்சி சொல்லுகிறத அதை கேட்கிறோம், நாங்க வெளியில வந்து பேசுறது இல்ல. இது மாதிரி எல்லா தொகுதியிலையும் பல்வேறு தொகுதியில இப்ப நிறைய தொகுதியில காரைக்குடி நகராட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது தொடர்ந்து கூட்டணிக்கு போகுதுங்கிற ஆதங்கம் அந்த பகுதிகளில் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த ஆதங்கம் இருக்கலாம்.
மற்ற இடங்கள்ல கூட்டணி இருக்கிற ஓட்டம் உங்களுக்கு வருது இல்ல?
என்ன ஆஹா நான் சொல்றது கட்சிக்கான அதிருப்தி அப்படிங்கிறது இல்ல, ஒரு ரெண்டு நாள் இருக்கும் நம்ம நின்றுக்கலாம் அப்படிங்கிற ஆதங்கம் அந்த தொண்டர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு அவரும் எழுந்த ஒரு வன்னியரசு அவர்களும் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய ஆசை அது அப்படிங்கிற, எங்களுக்கு கூட தான் இருக்கும், இருநூறு தொகுதிக்கு மேல திமுகவே நிக்கணுங்கிற ஆசை எங்களுக்கு கூட தான் இருக்கும். அது அல்ல விஷயம், பிராக்டிக்கலா என்ன பாசிபிள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த முறை வந்து திமுக தன்னுடைய இரண்டு சீட்டுகளை விட்டு கொடுத்தது. போன முறை இருபத்தி நாலு சீட்ல உதயசூரியன் நின்னது, இந்த முறை இருபத்தி ரெண்டு சீட்ல தான் உதயசூரியன் நின்னது. அப்ப எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு எதிரியை எதிர்கொள்றோம் அப்படிங்கிறத வந்து புரிந்து கொண்ட காரணத்தினாலதான் ரெண்டு சீட்டு வந்து வேற சின்னத்துக்கு போனாலும் பரவாயில்ல, இந்த அணி முக்கியம், இந்த அஜெண்டா முக்கியம், அரசியல் அஜெண்டா முக்கியங்கிற முடிவை எங்களுடைய தலைவர் எடுக்கிறார். இப்ப தொண்டர்களுக்கு ஆசை இருக்கதான் செய்யும். அந்த ஆசை அவங்களுக்கு இருக்கிற ஆசையை அவர் வெளிப்படுத்துறாரு, எங்களுக்கு இருக்கிற ஆசையை நாங்கள் வெளிப்படுத்துறோம்.
தொண்டர்கள் வந்து அவங்களுடைய ஆசையை வந்து செயற்குழுல வெளிப்படுத்தினாங்களா?
இல்ல ஆசைன்னு இல்ல, செயற்குழு மிக ஜனநாயகமான முறையில நேற்று நடைபெற்றிருக்கிறது. தலைவர் பல்வேறு தரப்புகளை பேச அனுமதித்தார்கள், அனுமதித்திருக்கிறார்கள். அவங்க எல்லாருமே பேசியிருக்கிறார்கள். தலைவர்களுடைய அந்த அஜெண்டாவை நோக்கி எப்படி ஒர்க் பண்றது அப்படிங்கிறது குறித்து எல்லா தரப்புகள் குறி தரப்புகளிலிருந்து அணிகள்ல இருந்து பேசியிருக்கிறாங்க, செயற்குழு உறுப்பினர்கள் பேசியிருக்கிறாங்க, மாவட்ட கழகங்கள்ல இருந்து பேசியிருக்கிறாங்க. எல்லாருமே பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்து மிக ஜனநாயகமான முறையில வந்து நேற்றைய செயற்குழு நடைபெற்றது.
துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா ஏதோ பரிகாரம் செய்தாரு, அவங்க வீட்டுக்கு வந்து ஆன்மீகவாதிகள்லாம் வர சொன்னாரு அப்படின்ற ஒரு செய்தி பரவுச்சு. அது அவருமே கூட வந்து மேடையில நான் கலைஞரின் பேரை அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சர்ச்சையை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது எல்லா காலகட்டங்கள்லையும் திராவிட இயக்க தலைவர்கள் குறித்து, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் குறித்து வைக்கக்கூடிய அவதூறு பிரச்சாரம். பெரியாரே வீட்டுல சாமி கும்பிட்டாருன்னு சொன்னவர்கள் எல்லாம் இந்த நாட்டுல உண்டு. அதே போல ஒரு ஊர்ல தீக்காவில ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு தொண்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஊர்ல காசிப் என்ன இருக்குன்னா அவர் வீட்டுக்குள்ள சாமி கும்பிடுவாருங்க அப்படின்னு ஒரு காசிப் சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உண்மையால் எதிர்கொள்ள முடியாதவர்கள் அவதூறுகளால் வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் நான் இதை உறுதியா சொல்றேன் அப்படின்னா, நீங்க இவங்க சொல்ற மாதிரி பரிகாரம் பண்றாருன்னா அவருக்கு நம்பிக்கை இருக்குன்னு இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண விரும்புறாங்க. நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒருவர் சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசுறதுக்கான வாய்ப்பு
நம்பிக்கை இருக்குன்றதை தாண்டி எந்த சனாதனத்தை ஒழிப்பான்னு சொன்னாரோ அதையே இவர் பின்பற்றலாமா?
இல்ல. அதான் சொல்றேன்ல, இப்போ ஒருத்தருக்கு வந்து நம்பிக்கை இருக்கு அப்படின்னா பயம் இருக்குன்னு அர்த்தம். பயம் இருந்திருந்தா அதை சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைல்ல, சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைல்ல. அதையெல்லாம் தாண்டி எனக்கு தெரிந்து இந்திய அரசியல் வரலாற்றுல கூட்டணி கட்சிகள், செக்குலரிசம் பேசக்கூடிய ஃபோர்ஸஸ், அதனுடைய தலைவர்கள், பல்வேறு முதலமைச்சர்கள், எங்க கட்சியினுடைய முன்னணி லீடர் பல பேர் வந்து ராமர் கோயில் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு அநீதியானதாக இருந்தாலும் கூட அது தீர்ப்பு என்று அமைதி காத்த போது அல்லது அதை பொறுமையாக எதிர்கொண்ட போது, நாங்கள் வந்து இஸ்லாமியர்கள் கூட சிறுபான்மை மக்கள் கூட நிற்கிறோம், இந்த அநீதியை எதிர்க்க முடியல அப்படின்னு புழுங்கி கொண்டிருந்த போது ஒரே வாய்ஸ் மட்டும்தான் வந்து அந்த இடத்தில் கோயில் கட்டியதை நாங்கள் ஏற்கல, அப்படின்னு சொன்ன ஒரே வாய்ஸ் எங்களுடைய துணை முதலமைச்சருடைய வாய்ஸ் தான். இந்திய அரசியல்ல காஷ்மீர் டு கன்னியாகுமரி எந்த லீடருக்கும் அந்த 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 அவ்வளோ ஒரு சவுண்டா அந்த குரலை எழுப்புறதுக்கான எல்லாருக்கும் தெரியும் அது அநீதி தான். ஆனாலும் அது அநீதினு சொல்றதுக்கான அந்த கட்ஸ் வந்து அவர் ஒருத்தட்ட தான் இருந்துச்சு. நம்பிக்கையுடையவர், பயமுடையவர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. Thanks.